இது காதலா முதல் காதலா ஒரு பெண்ணிடம் உருவானதா? இது நிலைக்குமா நீடிக்குமா நெஞ்சே?
ஏய் ரவுடி, இவ்வளோ நேரம் நீ எங்கே போன?
ஆமா, எப்ப பாரு என்ன தனியா தனியா விட்டுட்டு விட்டுட்டு போயிடறான். எங்கடி போன?
மாட்டினாங்க எல்லாரும். என்ன ரவுடி பார்வை ஒன்றும் சரியில்லையே. மதி என்ன
தெரியலையே.
அண்ணா என்ன பண்ணுறானுங்க இவங்க ரெண்டு பேரும்? டே அண்ணா,
ம்
ஒருத்தனுக்கு சுயநலம் வந்துருச்சு, இன்னொருத்தனை கண்ணை தந்துருச்சு யோகா பண்ணிட்டு இருக்கான்.
என்னாச்சு மாலினி?
இன்பா, அது சரி. இது அண்ணா, இன்பா அண்ணாக்கு என்னாச்சு?
ம் அதானே. டேய் இன்பா, இன்பா,
ம்
எவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கோம், என்னத்தன அப்படி யோசிச்சுட்டு இருக்க?
அது அது ஒன்றும் இல்லையே. என்னடா
நானா கூப்பிடல, மாலினி தான் உன்னை கூப்பிட்டா.
என்னாச்சு மாலினி?
ஒன்றும் சரியில்லையே.
எது?
இல்லை, இத்தனை நாளாக இனியா மட்டும்தான் அப்படி இருப்பான். இப்போ நீங்கள் உங்கள் ரெண்டு பேத்துக்கு என்னாச்சு? நீங்களும் அவனோட சேர்ந்து சேர்ந்து இப்படி ஆயிட்டீங்களா? ம்
ஏய் மாலினி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது சும்மா ஆக்சிடென்ட்ல. நீ படுக்க தான் யோசிச்சுட்டு இருக்காத.
ம் அப்படி சொல்லுடா. அதானே பார்த்தேன், நீயும் என்னை தப்பாக நினச்சிட்டு ஒன்று ஒன்று அண்ணா கொண்டுனா இப்படி தான் தம்பி ஹெல்ப்புக்கு வரணும். நாங்கள்லாம் அப்படி கிடையாது. தேங்க்யூடா எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு. நீ அதை என்ன புரிஞ்சுக்கிட்டியே.
இது
புரியலண்ணா.
அதான் சொன்னான்ல ஆக்சிடென்ட்ல நடந்ததுன்னு. அப்புறம் என்ன சொல்லணும்? அது ஏதோ தெரியாமல் நடந்துச்சு. இவ்வளோ சொல்லிட்டு இருக்கான்னு அப்புறம் என்ன?
அவனுக்கு ஆக்சிடென்ட்லாம் நடந்ததெல்லாம் ஓகே தான், உனக்கு?
வாட், உனக்குமா? என்னடா அப்போ நீ சப்போர்ட் பண்ணலையா? உனக்கும் கொடுத்துட்டாளா என்ன?
ஏய் கொடுத்தாளா? கொடுக்கலாம் ஒன்றும் இல்லை, அது தெரியாம ரெண்டு பேரும் இடிச்சுட்டு அவ கீழே உள்ள போனா அதனால பிடிச்சேன். கொடுத்துட்டாளா? என்ன உளறிட்டு இருக்க?
கீழே விழ போகும்போது பிடிச்சியா? பாத்தியா, இவளுக்கு இதே வேலையா போச்சு. இன்னைக்கு மட்டும் இல்லடா, ரெகுலரா இதே வேலையா வச்சுட்டு இருக்கா. எப்ப பாரு கீழே பார்த்து நடக்கிறதே இல்லை. எங்காவது பிளாக் பார்த்து நடந்துட்டு எதுலையாவது காலை வச்சு வலிக்கு வந்து எதிர்த்தாப்புல உங்க மேல விழுந்து அது அப்படி இப்படிதான். பாத்தியா, இன்னைக்கு ஓ மேலே விழுந்துட்டா.
இதே வேலையா வச்சுட்டு இருக்காளா?
ஆமாண்டா, இது ஒன்றும் ஃபர்ஸ்ட் டைம் இல்லை. ஆல்ரெடி ரெண்டு மூணு தடவை என் மேலே மோதிட்டான். உனக்கு தான் இது ஃபர்ஸ்ட் டைம் போல. இருந்தாலும் அவகிட்ட ஜாக்கிரதையாவே இரு. இப்படிதான் கண்ணு மூக்கு தெரியாம வந்து மோதிட்டு இருப்பா. வீட்லயே இப்படிதான்டா.
அடக்கிருக்கு பையலே, இவன் என்னத்த சொல்லிட்டு இருக்கான், அவன் என்னத்த சொல்றான்?
இதே வேலையா இருக்காளா? நம்ம வீட்டுக்கு எப்போ வந்தா?
அதுவும் இல்லாம இன்பா மேல மோதினது சைலஜா தானே. இவன் என்னத்த உளறிட்டு இருக்கான்? நம்ம பார்க்காத போது இவ வந்து இவன் மேல மோதிருப்பாளோ? அதை தான் சொல்லிட்டு இருக்கானோ?
டெக்கிருக்க பயல்களா? ஆமாம், இதேன் மேலே மோந்தது மதி, இன்பா மேலே மோந்தது சைலஜா. நீ என்னத்துல சொல்லிட்டு இருக்க?
வாட்? அப்போ சைலஜா வந்து உன் மேல மோதலையா?
எது?
நீ தானடா சொன்ன உன் மேல இருந்து மோதுனானு.
போடா.
உங்க ரெண்டு பேத்துக்கு என்னடாச்சு? இப்படி ஒரு முட்டா பசங்களா இருக்கீங்க?
ஏய்
ஏய்
என்னமோ பண்ணி தொலைங்க. மொத்தத்தில் ஏமானத்தை நீங்கள் சேர்த்து வாங்கிட்டீங்க.
ஏன் ஏன்
என்ன எங்கள் அண்ணன்களாம் அப்படி இப்படின்னு பயங்கரமாக பில்டப் கொடுத்து வச்சிருந்தேன். கடைசியில் ஒன்றும் இல்லாத மாதிரி ஆக்கிட்டீங்க. போங்கடா.
மாலினி,
யார் அந்த பொண்ணு?
எந்த பொண்ணு?
அதான் இப்போ மாலினி சொன்னாலே மதி.
மதி? மாலினி சொல்லிதான் எனக்கு மதின்னு பேர்லாம் தெரியும். நான் சொல்லலை அந்த பொண்ணு அதான்டா.
இதோ கிரீன் கலர் சரியா? அதான் கமல் சொன்னானே உனக்கு அவளுக்கு பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு, இந்த பொண்ணுன்னு சொன்னானே அவளடா?
சொல்லிட்டானா அவனை?
அவளுக்கு உனக்கு என்னடா பிரச்சனை? அதான் அன்னைக்கு கூட முடிஞ்சிச்சுல, மறுபடியும் அது கேரி ஓவர் பண்ணிட்டு இருக்க? வேணாண்டா, இதெல்லாம் தேவையில்லாத வேலை உனக்கு.
நான் பண்றதெல்லாம் இருக்கட்டும், என்னடா நடக்குது? ம், கோயில் கூட இல்லாம தெரியாம அடிச்சேன்றீங்க, அதை எப்படி நச்சு நச்சுன்னு? ம்,
சி, என்ன பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா? அவதான்டா ஏதோ தெரியாம நானும் அதான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். அது எப்படி தெரியாம ஸ்லிப் ஆகி வருவா, கரெக்டாக கொடுக்குறான்னு அதை தான் இவ்வளோ நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன்.
அப்ப சாருக்கு ஒண்ணுமே தெரியாது, கொடுக்கறது மட்டும் வாங்கி வச்சுப்பீங்க அப்படிதானே?
Not my mistake, நான் போய் எதுவுமே பண்ணலடா, அவளா வந்து கொடுத்தா, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
நல்லா சமாளிக்கிறடா.
அப்ப நீ நம்பலையா?
ம், நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
இப்போ எதுக்கு முறைச்சிட்டு நின்றுட்டு இருக்க? இவ்வளவு நேரம் விட்டுட்டு போனது இல்லாம எங்க போய் ஊர் சுத்திட்டு வர? வாடி அம்மா வா, உன்னைத்தான் தேடிக்கிட்டு இருந்தேன், இப்பதான் கையில கிடைச்சிருக்க. ஆமா, நீ எங்க போன இவ்வளவு நேரம்?
நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு கேம் விளாண்டோம்ல, அதை தான் அதான் அவங்க தனியாக விளையாண்டுட்டு வந்திருக்காங்க, அப்படி தானே?
மாலினி இரு இரு, அவளே பதில் சொல்வா.
மாலினி,
எங்க போயிருந்த இவ்வளவு நேரம்?
மதி, என்னவா இருக்கும்?
ம் அது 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 வந்து அதான் சொன்னேன்ல, அப்பா கூப்பிட்டாருன்னு அப்பா பார்க்க போனேன். அப்பா பார்த்துட்டு வந்து வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வந்து பார்த்தா உன்னை காணோம். அதான்.
மறுபடியும் மாட்டிக்கிட்டாங்க.
அடிப்பாவி, பொய்யெல்லாம் பேசுற. ம், அப்பா எதுக்கு உன்னை கூப்பிட்டாரு? அது அது வந்து அது அதான் முளைப்பாரி தூக்க டைம் ஆயிடுச்சு, எங்கேயும் போகாத இங்கே வெயிட் பண்ணுன்னு சொன்னார் அப்பா. உன்கிட்ட சொன்னார்? ஆமா. என்ன
ஏதோ மாலினி கேம் விளாண்டான்னு சொன்னா என்ன பண்ணியிருப்பா? எதையோ அவ பார்த்துட்டு வந்தாண்டி இப்படி கத்திட்டு இருக்கா.
தேன் அப்படின்னா எதோ மறைக்கிறான்றியா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
தேனு
அப்பா அப்பா
என்னம்மா அப்பயே மதிட்டு சொல்லி அனுப்பிச்சேன், நீ வந்து என்ன பார்க்கவே இல்லை.
என்னது, அப்பா போய் பார்க்கவே இல்லையா?
என்னம்மா அமைதியாவே இருக்க? உன் ஃப்ரெண்ட்ஸை பார்த்தோன்னே எல்லாத்தையும் மறந்துட்டியா?
அது அது வந்து அப்பா, நான் வந்து பார்த்தேன்ப்பா. நீங்கள் வேற ஒருத்தவங்களோட பேசிட்டு இருந்தீங்க. வே நான் கொஞ்ச நேரம் அங்கேயே தான் இருந்தேன். நீங்கள் பேசிட்டே இருந்தீங்களா, அதுதான்ப்பா. இதோ இங்கே தானே முளைப்பாரி இருக்கு, அதுக்காக கூப்பிட்டு கூப்பிட்டுருப்பீங்கன்னு நினச்சேன். இங்கே வந்துட்டேன்ப்பா, இவங்களோட உட்காந்துட்டு இருக்கேன்ப்பா.
சரிம்மா, எங்கேயும் போயிடாத, எங்கே இரு.
சரிங்கப்பா.
என்னம்மா ஷைலு, இந்து வீட்டு பக்கம் ஆளையே காணோம்.
நான் வந்தேன்ப்பா, நீங்கள் தான் அப்போ வீட்டில் இல்லை.
காலையில் கூட வந்தேன்ப்பா, நீங்கள் தான் கோயிலுக்கு போயிட்டீங்கன்னு சொன்னான்.
அப்ப நான் தான் பார்க்கலையா? சரிம்மா, திருவிழாலாம் முடியட்டும், அப்புறமா உங்ககிட்ட பேசுறேன்.
சரிங்கப்பா.
சரிங்கப்பா.
என்னப்பா ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துட்டீங்க? இல்லை அங்கிள், அம்மா அப்பா ரெண்டு பேரும் அங்கே பேசிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு கிளம்ப லேட் ஆகும் போல. சரி அதுதான் இங்கே வெயிட் பண்ணலாமேன்னு. ஆமாப்பா, எப்படியும் நாம நைட் பன்னெண்டு மணி ஆயிரும். ஏன்னா முளைப்பாரி ஊர்வலம்லாம் சுற்றி வந்ததுக்கப்புறமா தான் வீட்டுக்கு கிளம்புவாங்க. ஓகே அங்கிள், பரவாயில்ல. சரிப்பா.
தேனு, அப்பா பார்க்க போறேன்னா எங்கே போன? ஷைலு பின்னாடி பையன் ஒளிஞ்சிட்டு இருக்க, சொல்ல கேட்குறால.
ஐயோ ரவுடி, விடுங்க.
இதையா இந்த பிள்ளை பின்னாடி தான்டா இனியன் சுற்றிட்டு இருந்தா.
அப்படிதான் நினைக்கிறேன்டா.
இந்த அங்கிள் ஒரு பொண்ணா?
அப்பான்னு தானே கூப்பிட்டா, அப்ப பொண்ணு தானே? எனக்கு என்னமோ இந்த பிள்ளை பம்புறத பார்த்தா இனியன் ஏதாவது சம்மந்தப்பட்டிருப்பானோன்னு இருக்குடா.
அதே டவுட் தான் எனக்கும். ஆமா, அவனுங்கடா காணோம்.
யாருக்கு தெரியும் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கானுங்களோ.
ஏ ரவுடி, அதான் உனக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கல, ஏன் அவளை நோண்டிட்டு இருக்க? நீ சொல்லு. அது ரொம்ப நாளா கோயில் மணி அடிக்கணும்னு ஆசை தேனுக்கு, அப்படிதானே தேனு? அது இன்னைக்கு நிறைவேறிடுச்சுல்ல? ஆத்தாடி, பார்த்துட்டாளா? என்ன செய்ய போறோன்னு தெரியலையே. ஐயோ, கோயில் மணியா? என்ன சொல்ற? அதாண்டி, நம்ம ஊர் கோயிலில் மணி ரொம்ப ஹைட்டில் இருக்குல்ல, நம்மளாம் அடிக்க முடியாதுல்ல. அது ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தா அடிக்கணும்னு. அதை தான் அந்த ஆசை இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. இன்னைக்கு அடிச்சிட்டால, அப்படிதானே தேனு? அது அவ்வளோ ஹைட்டில் இருந்துச்சு, எப்படி அடிச்சா? பரவாயில்லையே, அடிச்சிட்டாலே.
ஐயோ, அதான் எப்படி?
ம் மதி இப்போ பெல் அடிக்கிறான்னு வச்சுக்கோ, அவளுக்கு எட்டலைன்னும் போது நீ ஹெல்ப் பண்ணுறேன்னு நீ அவளை தூக்குனீன்னா மதிக்கு எட்டும்ல, அப்போ அடிக்கலாம்ல.
அது இப்போ? ஓ, அப்போ தேனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா? யார் அவ? தேனை தூக்கி? ஓ, யார் தேன் அவ?
அவ இல்லடி, அவன்.
அவனா?
பையனா?
நான் சொல்லலை.
தேவையில்லாத வேலை பார்க்குறேன்னு நினைக்கிறேன்டா. அந்த பொண்ணை பார்த்தா பாவமா இருக்குடா.
அவ ஃப்ரெண்டுங்க கிட்ட பேசுறதுக்கு இப்படி பயப்படுறா? இவன் ஏன்டா அவ கூட போய் முழுத்துட்டு இருக்கான்?
உன் பக்கத்துல ஒருத்தி நிற்கிறாளே, அவகிட்ட கேளு, அவன் வேலையான்னு.
மாலினி,
அண்ணா.
இதெல்லாம் உங்க அண்ணன் வேலையா?
ஆ
கேட்கறான்ல, அவ வேலையா?
ஆமாண்ணா. அண்ணா
எவ்வளோ சொல்லி உனக்கு கேட்கல, கை வச்சதான் சரி வருவான்னு நினைக்கிறேன்.
ஊருக்கு வந்ததுலேருந்து அவனை கவனிக்காம விட்டோம்ல, அதான்
அவன் ஏதோ விளையாட்டா கோவப்படாதீங்கடா.
எதிர விளையாட்டுன்னு இல்லை, அந்த பொண்ணை பாரு எப்படி பயந்துட்டு இருக்கான்னு.
நிறைய தடவை வார்ன் பண்ணியாச்சு. அந்த ராஸ்கல் கேட்குற மாதிரியே தெரியல.
ஏங்க அதான் நீங்க பாத்துட்டீங்கல்ல, தெரியாம பண்ணிட்டோம்னா பயப்படல, அப்படியே துரி துரி கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க.
அண்ணா
இங்கே பாருங்க, நாங்களாம் கிராமத்து பொண்ணுங்க. உங்கள் தம்பிக்கிட்ட சொல்லி வைங்க. அப்புறம் நாளை பின்ன என்னடா இப்படி ஆகி போச்சேன்னு என்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. ரவுடி,
இவங்க சொல்றத பார்த்தா நிறைய வேலை பார்த்து வச்சிருப்பான் போல.
அவளுக்கு ஏதாவது ஒன்றுனா யார் கேட்குறாங்க இல்லையோ, நான் கண்டிப்பாக கேட்பேன். உங்கள் தம்பியோட நடவடிக்கையே சுத்தமாக எனக்கு பிடிக்கல. உங்கள் தம்பிக்கிட்ட சொல்லி வைங்க.
ஏ ரவுடி,
ஏதோ தெரியாமல் கார் கண்ணாடி உடச்சிட்டோன்னு சொல்லிட்டு எத்தனோட சாரி கேட்டாச்சு. அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு சும்மா தேவையில்லாம அமழ்த்துட்டு இருக்காப்ல. ஐயோ ரவுடி,
யார் கண்ணாடி ஓடிச்சிங்களா?
உங்கள் லைஃப் ஸ்டைல் வேற, எங்கள் லைஃப் ஸ்டைல் வேற. எத்தனோட உங்கள் தம்பிகிட்ட சொல்லியாச்சு. ஆனால் அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. அதுவும் இந்த பிள்ளை பாவம் ஒரு அப்பாவி, தேவையில்லாத வேலை பார்க்க வேணான்னு உங்கள் தம்பிகிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிருங்க. ஏண்டி வேற வேற பொய்யெல்லாம் பேச கற்றுக்கிட்டியா நீ? ஓ, இதெல்லாம் எங்கேருந்து கற்றுக்கிட்ட? இன்னும் என்னென்னத்தை மறைச்சு வச்சிருக்க?
ஏய்
தேனு
அதே அவ போலாம்.
ஏங்க தேனு ஏன் அலறீங்க?
பண்றதெல்லாம் ஊம்பு கசும் வேலை. ஆனால் எங்கேருந்தா கண்ணீர் வருமோ தெரியாது.
சரி விடு.
அவ வந்து உன்னை தூக்கினான்ல, அப்பதான் தெரியல. அதுக்கப்புறம் இறங்கி பலார்னு ஒன்று கொடுக்க வேணாம். ரவுடி, இன்னைக்கு என்னாச்சு உனக்கு? மாலினி, இப்படி பேசுறேன்னு தப்பா எடுத்துக்காத. ஏன்னா அவளை பற்றி எங்களுக்கு தான் தெரியும். அவள் வீட்டில் அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு நீயும் இன்னைக்கு பார்த்தீல. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நடந்ததெல்லாம் அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அவளை தான். அவங்க சின்னம்மாக்கும் உங்கள் தங்கச்சிக்கும் தெரிஞ்சது அவளை தான். இவளை அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால தான் மாலினி இப்படிலாம் பேசினேன். நீ தப்பாக எடுத்துக்காத.
இல்லை எனக்கு புரியுது.
உங்கள் அண்ணா அங்கே சிட்டியில் பொ பொண்ணுங்க கிட்ட பழகுற மாதிரியே இங்கேயும் நினச்சிக்கிட்டாங்க போல. ஆனால் எல்லாரும் ஒரே மாதிரியே இருக்க மாட்டாங்கல்ல. அதை உங்கள் அண்ணா கிட்ட சொல்லு. அந்த பொண்ணுங்க வேற, இங்கே இருக்க பொண்ணுங்க வேற. இப்போ என்ன மாதிரி ஆளுனா மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுவேன். இவ அதுவும் சொல்ல மாட்டான்.
அவங்க அப்பா இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு திருவிழா முடிஞ்சதுக்கப்புறமா ஊருக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா அவள் எவ்வளோ கஷ்டப்பட போகிறான்னு எங்களுக்கு தான் தெரியும். அதனால தான் மாலினி சொல்கிறேன், நீங்களும் இன்னைக்கு இருந்துட்டு நாளைக்கு ஊருக்கு போயிடுவீங்க. நல்லபடியாக இருந்துட்டு நல்லபடியாக ஊருக்கு போகணும்ல. இது எதுக்கு தேவையில்லாத வேலைலாம்? உனக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்குது. நீ அன்னைக்கு ஒரு நாள் நடந்தது தானே பார்த்த, இது மாதிரி தான் பல நாள் அவளுக்கு நடக்குது. சாதாரண சாரி ஒரு ட்ரெஸ்ஸு அதுக்கே பார்த்தீல அவளுக்கு வீட்டில் என்ன நிலைமைன்னு. இப்போது இந்த விஷயம் தெரிய வந்ததுன்னு நினச்சிக்கோ, கண்ணு மூக்கு வாயின்னு வச்சு அவங்களே ஊர் முழுக்க அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்க. உங்கள் அண்ணன் பையன், அதுவும் இல்லாமல் இந்த ஊர் இல்லை, திருவிழாக்கு வந்துட்டு அவங்க மட்டும் கிளம்பி போயிடுவாங்க. அந்த அசிங்கத்தை சுமந்துட்டு இருக்க போகிறவ இவ தான். நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? இது கிராமம். யாராவது நம்ம பார்த்த மாதிரி வேற யாராவது பார்த்துருந்தாங்கன்னு வச்சுக்கோ, அது பிரச்சனையாக தான் முடியும். அதுதான் சொல்கிறேன்.
இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குன்னு எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லி தானே தெரியுது. ஏற்கனவே எங்கள் அண்ணங்க ரெண்டு பேரும் அவன் மேலே ரொம்ப கோவமா இருந்தானுங்க. இப்போ நீங்கள் சொல்லி விட்டுருக்கீங்கல்ல, கண்டிப்பாக இன்னைக்கு நைட் ஏதோ இருக்குது. அவன் நல்லா வாங்க போகிறான், அது மட்டும் நல்லா தெரியும். கவலைப்படாதீங்க, அவன்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, அவனுங்க பார்த்து பண்ணுங்க. சாரி, நான் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த கேமை சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சாரி.
பரவாயில்ல, நாங்களும் உன் கூட அப்புறம் ஜாயின் ஆனோம்ல, எல்லார் மேலேயும் தானே தப்பு இருக்கே. பரவாயில்ல மாலினி.
அம்மா கூப்பிட்டாங்க, நான் போய் என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
ம், அழுகிறத நிறுத்து.
ஏ ரவுடி, போதும் நிறுத்து. எதுக்கு இவ்வளோ கோவம் உனக்கு?
நான் பேசுறதெல்லாம் தப்புன்றீங்களா? என்னடி எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படி பேசுகிறீங்க? ம்,
இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட ஏதாவது சொல்லியிருக்கலாம்ல. நான் போய் அவன்கிட்ட எடுத்து சொல்லியிருப்பேன்டி. அதை விட்டுட்டு இவனுங்க ரெண்டு பேர்ட்டையும் போய் சொல்லியிருக்க. இவனுங்க வேற மாதிரி. என்னடி?
எனக்கு உங்கள் மேலுமே கோவம் தான். இவ கூட தெரியாமல் இடிச்சிட்டா. நீ என்னடி பண்ண?
அதுவும் தெரியாம தாண்டி கீழே என்ன கொட்டிட்டு இருந்தது அது.
கோயிலில் இவ்வளோ பேர் இருக்காங்க, யாரு கண்ணையும் படாமையா இருக்கும். சாமி கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க, அப்புறம் பிரச்சனை உங்களுக்கு தான். நல்லா சொன்னால் மாலினி கேமுன்னு, அவள் கேமுன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி விட்டா கடைசியில் நீங்கள் மூணு பேரும் அவ அண்ணனுங்க மூணு பேரையும் <laughs> காமெடியாக தாண்டி இருக்கு. நாங்கள் தான் வேணும் பண்ண மாதிரி சொல்லிட்டு இருக்க, தெரியாம தான் நானும் போய் இடிச்சுக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் அவனை
மதி,
அது அது வந்து அது சரி அழுகாத விடு. எல்லாத்துக்கும் அமைதியாக இருந்தால் எப்படி? ம், எந்தெந்த விஷயத்துக்கு கோவப்படணும்னு இருக்குல்ல, அதனால தான் எனக்கு உன் மேலே கோவம். சரி விடு, அழுகாத. முளைப்பாரிக்கு நேராச்சு, எப்படி அழுதுட்டுருப்ப?
அப்பதான் ஏதோ சாமி கும்பிட்டு உன்னை கூப்பிட்டாங்கன்னு சொன்னீல.
ஆமாம், மறந்தே போயிட்டேன். இருங்க, நான் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறேன். போ போ, அதை போய் பாரு போ. ஏய்.
ரவுடி.
பார்வையிலே என்னை நீ கொள்ளையடித்தாயே.
இவளா?
ஏ ரவுடி, தொலைச்சிருவேன்.
என்ன நடந்தது? கீழே விழ போனா அதுதானே பிடிச்சேன், அதுக்கு எதுக்கு?
முளைப்பாரி எடுக்கும் அனைத்து பெண்களும் கோயிலுக்கு முன்பு வருமாறு அழைக்கிறோம்.
போலாமா?
இவன் ஏன்டி இப்படி இருக்கா?
அவளை பற்றி உனக்கு தெரியும்ல, அப்புறம் என்ன இன்னும் அழுதுட்டு இருக்க? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? எனக்கு என்னமோ இன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு மட்டும் கோவப்பட்ட மாதிரி தெரியல. இதுக்கு முன்னாடியும் அவன் உன்கிட்ட ஏதாவது வம்பிழுத்துருக்கானா? ஆ, அது
நேரமாய் கொண்டிருப்பதால் அனைத்து பெண்களும் கோயிலுக்கு முன்பு வருமாறு அழைக்கிறோம்.
சரி வா தேனு, நீ தான் ஃபஸ்ட்டு. அப்புறம் நீ லேட் பண்ணேன்னு உங்கள் அப்பா திட்டுவாரு. வா போகலாம்.
ஆமாம், அதை பற்றி அப்புறம் பேசிக்கலாம். கண்ணத்தோட வா போகலாம். ம்.
வெப்பம் கொளத்து கிளியே, வயச உடச்ச உளியே.